வீட்டுக்கு யார் யாச்சகம் கேட்க வந்தாலும் அவங்களுக்கு போட்டுடணும். என்ன தெய்வமே வருமா? சிவபெருமான் வந்தார்ல, என்னவா வந்தாரு? பிச்சை ஆண்டியாக வந்தார். தயவு செய்து வரேன், அவன் கொலைகாரனாக இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், தயவு செய்து சாப்பாடு மட்டும் இல்லைன்னு சொல்லிடாதீங்க. மகா பெரியவர் சொன்னாரா, வாரியார் சுவாமிகள் வந்தா மட்டும் என் காலில் விழக்கூடாதுன்னு சொல்லுங்க, ஜாக்கிரதை. அதை மீறி விழ போவாராம், தடுத்துருவாராம். நான் சும்மா மடத்தை வச்சு நீங்க ஏதோ நடத்தின்னு இருக்கோம், நீங்க தான் உலகமெல்லாம் சுத்தி தமிழையும் ஆன்மீகத்தையும் ஆண்டவனுடைய புகழையும் பரப்புறீங்க. நீங்க வீட்டுக்கு யார் யாச்சகம் கேட்க வந்தாலும் அவங்களுக்கு போட்டுடணும். என்ன தெய்வமே வருமா? சிவபெருமான் வந்தார்ல, என்னவா வந்தாரு? பிச்சை ஆண்டியாக வந்தார். தயவு செய்து வரேன், அவன் கொலைகாரனாக இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், தயவு செய்து சாப்பாடு மட்டும் இல்லைன்னு சொல்லிடாதீங்க. அடியவர் வேஷம் போட்டால், அது ஒரு செய்தி சொல்ல போறேன். ரெண்டு பேரு சாமியார் வேஷம் போட்டாங்க, அடியவர் வேஷம், கவனமா கேளுங்க. ரெண்டு பேரும் வேஷம் போட்டாங்க. என்ன வேஷம்? வேஷம் போட்டா திருவண்ணாமலைக்கு வந்தா 3 வேளை சாப்பாடு கிடைக்குது, டெய்லி 1000 ரூபாய் கிடைக்குது. இதுல உட்காந்தா 1001 ரூபாய் சன்மானம் வைக்கிறாங்க, கொடை கிடைக்குது, கம்பளி கிடைக்குது. உண்மைங்க நம்ம ஊர்ல. இந்த மாதிரி ரெண்டு பேர் சன்னியாசி 10 வருஷம் ஆகுது. ஒரு ஊர்ல ஒரு பெரிய ஜமீன்தார் சாப்பாடு போடுறார், ஒரு கிராமம். நடந்த உண்மை கவனமாக கேட்கணும். சாப்பாடு போடுறார். அங்க என்ன கழுத்துல லிங்கம் கட்டியிருக்கணும். லிங்காயத்தர்னு சொல்லுவாங்க. வாரியாருடைய கழுத்துல லிங்கம் இருக்கும். மகா பெரியவர் சொன்னாரா, வாரியார் சுவாமிகள் வந்தா மட்டும் என் காலில் விழக்கூடாதுன்னு சொல்லுங்க, ஜாக்கிரதை. அதை மீறி விழ போவாராம், தடுத்துருவாராம். நான் சும்மா மடத்தை வச்சு நீங்க ஏதோ நடத்தின்னு இருக்கோம், நீங்க தான் உலகமெல்லாம் சுத்தி தமிழையும் ஆன்மீகத்தையும் ஆண்டவனுடைய புகழையும் பரப்புறீங்க. நீங்க அப்படிப்பட்ட லிங்கத்தை கட்டியிருந்தா அவங்க பேர் லிங்காயத்தர், வீர சைவர்னு பேரு. இந்த லதா பிரபுலிங்கன்னு ஒரு அம்மா வரல நிக்க, அவங்க எல்லாம் வீர சைவர், அவங்க லிங்க பூஜை பண்றவங்க, கன்னட மரபு. நம்ம குகைநமிச்சவர் இருக்கார் இல்லைங்களா ஐயா, அவரு லிங்காயத்தர், வீர சைவ மரபு. சான்றோர் பெருமக்களே, அங்க ஒரு கண்டிஷன் போட்டாங்க. அங்க சாப்பாட்டுக்கு போகணும்னா கழுத்துல லிங்கம் இருக்கணும். இவங்க கிட்ட லிங்கம் இல்லை. இதுதான் போலி சாமியாராச்சே, போலி அடியாராச்சே, எப்படி இருக்கும் அதெல்லாம்? என்ன பண்றதுன்னு பார்த்தாங்க.
சான்றோர் பெருமக்களே, ஊருக்கு வெளியில கத்திரி தோட்டம், 2 கத்திரி பிஞ்சே எடுத்தாந்து நல்ல வெள்ளை துணியில கட்டி தொங்க விட்டுட்டாங்க. பார்ப்பதற்கு என்னது லிங்கம், ஆனா உண்மையிலே என்னது கத்திரி பிஞ்சு. இப்ப அன்னதானம் நடக்க போது பூஜை பண்றார். கற்பனை கடந்த ஜோதி கருணையே வடிவமாகி அற்புத கோல நீடி அருமறை தரத்தின் மேலாம் சிற்பரவியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புற நடமுறிகின்ற பூங்கடல் போற்றி போற்றி. சுவாமிகளே எல்லாம் இப்ப பூஜை பண்ண போறேன், உள்ள இருக்கிற லிங்கத்தை கொஞ்சம் எடுத்து வெளியே காட்டுங்க. 2 பேருக்கும் பேதி ஆகுது. போச்சுரா, இந்த வடை பாயாசத்துக்கு 1000 ரூபாய் பணத்துக்கு இந்த அவியல் பொரியல் துவையலுக்கு மாட்டிக்கின்னு போச்சு. உங்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்றேன், சொல்லக்கூடாது சொல்றேன். மன்னன் படத்துல முதல் டிக்கெட்டு வாங்கினா, ஆமா மண்ணில் ஏன் சிரிக்கிறாரு, அவர் முதல் டிக்கெட் வாங்கியிருக்கிறாரு. மன்னன் படத்துல முதல் டிக்கெட் வாங்கினா அவங்களுக்கு வந்து chain first prize, second prize மோதிரம். கவுண்டமணியும் ரஜினியும் கிளம்பி வந்துருவாங்க. ஏன்னா கல்லூரியில கூட பாடுன்றது சினிமா செய்தியை சொன்னாதான் பையனுக்கு புரியுது. அந்த மாதிரி கேவலமான நாடாக மாறி வருகிறது. நம் பணிவோடு சொல்கிறேன், ஆன்மீகம் என்பது நிஜம், சினிமா என்பது நிழல். நிழலை நம்பி நிஜத்தை விட்டுவிடக் கூடாது. சான்றோர் பெருமக்களே, இப்ப என்னாச்சு, சுவாமி இவங்க 2 பேரும் நழுவி ஓடிடலான்னு பாக்குறாங்க. அங்க பாருங்க, அந்த முதலாளி அம்மாவே பரிசு கொடுக்க வந்துக்கிறா. இவங்க எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறாங்க, புடிச்சு நிறுத்திட்டாங்க. அது வந்துங்க என்ன சொல்லிட்டு வந்தாங்க, எங்க பாட்டி சேர்த்துட்டாங்க, எங்க சித்தப்பா சேர்த்துட்டாங்கன்னு வந்துக்கிறா. இல்லைங்க, நீங்க வேலை போகாதுன்னு சொன்னாதாங்க நாங்க பரிசை வாங்கி வாங்கணும். கவுண்டமணி ரொம்ப நல்லா இருக்கு அந்த காட்சி. அது போல பொய் சொல்லிட்டு மாட்டக்கூடாது. இவங்க மாட்டிக்கினாங்க கத்திரிக்காய் பிஞ்ச வச்சு. நீங்க கிட்ட வந்தோடனே ஏங்க அது திறந்து காட்டுங்க. இல்லைங்க அது வந்துங்க, அது வந்துங்க. ஏங்க அது கத்திரிக்காங்கன்னு சொல்ல வரா. ஆமாங்க, லிங்கம் கத்திரி பிஞ்சு அளவுக்குதுங்க, எடுத்து காட்டுங்க. விடா கொண்டன் கொடா கொண்டன் இல்லையா? இவரும் விடுறதா இல்லை, அவங்களும் காட்டுறதா இல்லை. கடைசியிலே நமச்சிவாயம் வாழ்க, நாதந்தால் வாழ்க இமைப்பொழுதும். அப்பனே ஈசா என்னை மன்னிச்சிருப்பா, தெரியாம வேஷம் போட்ட சாமி, இந்த சாப்பாட்டுக்காக வேஷம் போட்டு 10 வருஷமா நாங்க அலைஞ்சிட்டோம் சாமி, இன்னைக்கு மாட்டினா எங்க கதி அதோ கதி, உன் பேரும் கெட்டுப்படும். அபிராமி பட்டர் சொல்வார், அடியவர் சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் இங்க பசிந்தல இருக்கிறார், நம்ம நூல் எப்ப வெளியிட போகுது, என்ன காரியம் பண்ணி விட்டீர்? அந்த அபிராமி பட்டர் பேர் சுப்பிரமணியம். ஓய் என்ன ஓய், மன்னன் வந்தான் என்று என்ன நாள் என்று கேட்டான், நீ வந்து பௌர்ணமி என்று சொல்லிவிட்டீர் ஐயா, அதுக்கு என்ன ஓய்? இன்றைக்கு பூரண அமாவாசை, இல்லை என்றால் நிலவு உதிக்காவிட்டால் உன்னை நெருப்பில் போடுவேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்படியா? ஒன்னும் பதட்ட முடியாது, நேரா உள்ள போறார். ஏண்டி அபிராமி, இது என்னடி சோதனை? உன்னை நான் அகக்கண்ணில் பார்த்தேன், நீ பூரண நிலவா ஜொலித்த, நான் பௌர்ணமின்னு சொல்லிட்டேன்.
அபிராமி பட்டனுக்கு மரணம் வரப்போகிறேன் என்று பயப்படவில்லை. அபிராமி பக்தனுக்கு இப்படி ஆயிட்டதேன்னு, இவளுக்கு அபிராமிக்கு கண் இல்லையா, மூக்கு இல்லையா, காது இல்லையா, அவளுக்கு இதயமே இல்லையா அப்படின்னு உனக்கு பழிச்சொல் நேரப்போகிறது தாயே. அந்த பழியிலிருந்து நீ தப்பிக்க வேண்டும் தாயே. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் அணி புனைந்த மணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரும் விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. இது அபிராமி பட்டர் பாட்டு. கண்ணதாசன் சொல்லடி அபிராமி வானில் சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ பதில் சொல்லடி அபிராமி. நில்லடி உன்னாலே முழு நிலவினை காட்டு உன் கண்ணாலே. அப்புறம் வந்துருவா காளி பஜங்கரி சூலி பதாகனி கண்களில் தருகின்றால் ஓம் சக்தி ஓம் சக்தி. அதுபோல இவர்கள் பூரணமாக வேண்டிய பிறகு சார்ந்தோர் பெருமக்களே நம்ப மாட்டீர்கள், திறக்கிறாங்க, உள்ள அந்த கத்திரி பிஞ்சை எடுக்கிறாங்க, அது லிங்கமாக மாறியிருந்தது. பக்தியுடன் நின்று பக்தி செய்யும் அன்பர் பத்திரம் அணிந்த கடலோனே. கவனம் பாருங்க, பக்தியுடன் நின்று பக்தி பெருக்கில் என்றல் ஊன் உருக அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருகு சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக என்றன் சந்ததியே உந்தனுக்கு அடிபணிய இறைவா. பக்தியால் யானுனை பல காலும் பற்றியே மா திருப்புகழ் பாடி முக்தனாய் மாறனை பெருவாழ்வின் முக்தியே சேர்வதற்கு அருள்வாயே. பக்தியுடன் நின்று பாருங்க, ஒரு அடியாருக்கு இலக்கணம் சொல்றார். பக்தி உடன் நின்று பக்தி செய்யும் அன்பர். பத்திரம், பத்திரம்னா இலை, பத்திரம்னா இலை, பத்ரி இலை. பனை ஓலையில அப்ப டாக்குமெண்ட் எழுதுனாங்க, அதனாலதான் பத்திரம். அது பத்திரம், ஜாக்கிரதையா வைன்னு அர்த்தம். பத்ரி இலை. பத்திரம் அணிந்த கடலோனே தமிழ் பன்னீரோடு கடப்ப மாலையும் அணிவோனே. புகழ் ஓதும் பண்புடைய சிந்தை அன்பர். கவனமாக கேளுங்க, புகழ் ஓதும் முருகப் பெருமானுடைய புகழினை ஓதும் பண்பு உடைய சிந்தை அன்பர்.
என்ன சொல்றார் வள்ளுவர்? பண்புடையார் பட்டுண்டு உலகம் அகுதின்றேல் மண் பூக்கு மாய்வது மண் உண்டாலம்ம இவ்வுலகம். பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழல் அதனினும் இளமே என்று சொல்லி தலைவர் வந்து டைம் மேனேஜ்மெண்ட் அப்புறம் அவர் ஏதோ தொட்டாரு, அவர் சொல்ல அதே சொல்லுது, போதும் போதும் டயர்ட் ஆயிட்டே போதும். மாலோடு அடியார் பரவும் பெருமாளே. மால்னா திருமால் இல்லை, மால்னா மயக்கம். மயக்கம்னா ஆண்டவன் மீது பித்து, பித்துன்னா பைத்தியம். உச்சி வெகுஜெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி. பிச்சி பூனா ஜாதி மல்லி, அந்த வாசனை நம்மளை பைத்தியம் முடிக்க வைக்குமா? அது போல இறைவன் மீது அந்த மாதிரி ஒரு அம்மா இருந்தாங்க. அதை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஆண்டவன் பிச்சை. உள்ளம் முருகுதையா முருகா, இந்த பாட்டை எழுதியவர் ஆண்டவன் பிச்சை. இது எங்கேயோ ஒரு இடத்துல இருந்தது, அதை பார்த்து ஒரு பாடிட்டார் TMS. இந்த பாட்டுக்குரிய படைப்பாளி யார் என்று தேடிக்கொண்டிருக்கிறார். மெட்ராஸ்ல காளிகாம்பாள் கோவில்ல இந்த பாட்டை எழுதி போட்டு கீழே ஆண்டவன் பிச்சை கண்டுபிடிச்சிட்டாரு. ஒரு அம்மா பயங்கரமா மாமியா கொடுமை பண்ணிக்கிறா. தயவு செய்து மாமியார்களே கொடுமை பண்ணாதீங்க, மருமகளே மாமியாரை கொடுமை பண்ணாதீங்க. அந்த இந்த மாதிரி அந்த அம்மா அந்த முருகமையா இருந்தாங்கல்ல, அந்த மாதிரி முருகா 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 எந்த நேரமும் பாட்டு எழுதினே இருப்பாங்களா, முருகா முருகா முருகா. ஏய் இந்த மாதிரி இனி ஒரு தடவை இந்த இதெல்லாம் எதனா எழுதுனா ஒண்ணு தொலைச்சி விடும் தொலைச்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண்டவன் பிச்சைங்கிற அந்த அம்மா அமிர்தவல்லியா, நல்ல அழகான பேர். ஆனா ஆண்டவன் பிச்சைன்ற பேர் தான் நினைச்சு போச்சு. சான்றோர் பெருமக்களே எடுத்து ஏற கட்டி வச்சுட்டாங்க, பொட்டியில போட்டு பூட்டாங்க. அவ எழுதின பாட்டு எல்லாம். சான்றோர் பெருமக்களே, மாமியார் மண்டைய போடுது, மாமியார் மறைகிறார்கள். பிறகு அந்த பெட்டியை திறந்து பார்க்கிறாங்க, நம்ப மாட்டீர்கள், மற்ற டாக்குமெண்ட் எல்லாம் செல்லரிச்சு போயிருக்குது. கவனமா கேளுங்க, முருகன் அந்த அடியவருக்கு தந்த இது, அவர் எழுதிய அந்த முருகன் பாடல் எல்லாம் அதை செல் அறிக்கவில்லை. அதுல இருந்த பாட்டு தான் இந்த உள்ளம் முருகுதையா முருகா உன்னடி கால்களிலே அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதையா முருகா. வாலி சாப்பாடுக்கு வழி இல்லையா? வாலி முருகப்பெருமான் தான் முதல் பாட்டு பாடியிருக்கார். எந்த பாட்டு? கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனைமறுவேன், நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே. உட்கார்ந்தா பக்கத்தில் திருவானைக்காவல், அங்க போனா சாப்பாடு கொடுப்பாங்களாம். அந்த சாப்பாட்டுக்காக போவாராம் வாலி. ஸ்ரீரங்கத்திலிருந்து, இது வைணவ கோவில் சைவ கோவில், அங்க போனா அம்பாள் என்னப்பட்ட திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி அப்படி தூங்கிட்டார், டயர்ல சாப்பிட்டு தூங்கிட்டாரா சாப்பாடு. அம்பாளுடைய எச்சில் துளி வாலியினுடைய நாக்கிலும் உதட்டிலும் பட்டதா. அப்ப முருகன் வந்து வாலி சொல்றார், முருகன் வந்து என்னை புகழ்ந்து பாடு அப்படின்னாரா. அப்பதான் கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன், நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே, கற்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே, கனிமொழியாலே காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலேன்னு பாடினார். இப்படி பல அடியாரை திருப்புகழ் அடியவர்கள் பலரை பார்க்க முடியவில்லை. ஆனால் ஆண்டவன் பிச்சையும் வாலியையும் முருகம்மையாரும் இப்ப பார்க்கிறோம் என்று சொல்லி, நம்மில் பல பேர் அப்படித்தான் ஆண்டவனுக்கு தொண்டு செய்கிறோம் என்று சொல்லி, உருகா மனமும், கவனமா கேளுங்க, நிறைவு செய்கிறேன். உருகா மனமும் சிவ ஞானம் உணரா அறிவும் உனது புகழ் ஓதா நாவும் ஓத கேட்டு இனிய நதி போல பெருகா விழியும் உடையேனை பிறவி கடலில் வீழாமல் பேணி எடுத்து இங்கு எனது உள்ளம் பிரியா விரிஞ்சை பதிவாழும் முருகா வருக, சதுர்வேத முதல்வா வருக, வினை தீர்க்கும் முனைவா வருக, மயிலேறும் அண்ணா வருக, விரிஞ்சை பதிவாழும் முருகா வருக வருகவே என்று சொல்லி திருப்புகழில் அடியார்கள் என்று சிந்திக்க வாய்ப்பினை அளித்த அருணகிரிநாதர் மணிமண்டபத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர், அறக்கட்டளை உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி, இங்கே திருப்புகழை பாடி மகிழ்ந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவரது பொன்னார் திருவடிகளையும் பெரியவருடைய பொற்பாதங்களையும் அருணகிரி என்ற பெயரோடு பல பேர் நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். ஆண்டவருடைய பெயரையெல்லாம், முருகப்பெருமானுடைய பெயரையெல்லாம் தாங்கி வந்திருக்கிறார்கள். மகாலட்சுமி சாப்பாடு போட்டாங்க, முருகண்ணா சத்திரசுமார் திரிசதி பண்ணார். தலைவர், செயலாளர், பொருளாளர் ஒருங்கிணைப்பு அற்புதம் அற்புதம். பக்தர் கணப்பிரிய ஒரு பாட்டு வந்தில்ல, பூர்வ பட்சிம தட்சிண உத்திர திக்குல பக்தர்கள் அற்புதம் அற்புதம் எனவோதும் சத்தமிகுத்த திருப்புகழை சிறிது அடியேனும் பாடுவதற்கு அருள் செய்த அந்த ஆண்டவனை நான் மறவேன் மறவேன் என்று சொல்லி, என இந்த தாய் தந்தைக்கு நன்றியை சொல்லி, தமிழ் கற்றுக் கொடுத்த ஆசிரியர் பெருமக்களுக்கு நன்றியை சொல்லி, 63 நாயன்மார்களுக்கும் 12 ஆழ்வார்களுக்கும் 18 சித்தர்களுக்கும் உண்மையான முருக பக்தர்களுக்கும் நன்றியை சொல்லி, திருப்புகழை வளர்க்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, நீங்கள்லாம் நீண்ட ஆயுளோடு நிறைந்த செல்வத்தோடு இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். ஆறிரு தடந்தோல் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, கொக்குடம் வாழ்க செவ்வேள் ஏறியே மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் பூண்டி குகனே எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருவாவினன்குடி முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, அருணகிரிநாத பெருமானுக்கு முருகாச்சரணம்.